கனடாவில் தற்போது ரத்து செய்யப்பட்டுள்ள டிஜிட்டல் சேவை வரியை செலுத்திய நிறுவனங்கள் பணத்தை திரும்ப பெறுவதற்கு முன்பு புதிய சட்டம் நிறைவேற்றப்படும் வரை காத்திருக்க வேண்டும் என்று கனேடிய வருவாய் நிறுவனம் தெரிவித்துள்ளது. அமேசான், கூகுள், மெட்டா மற்றும் பிற டிஜிட்டல் அமெரிக்க நிறுவனங்கள் மீதான வரி கைவிடப்படுவதாக பிரதமர் மார்க் கார்னி அண்மையில் அறிவித்தார். இந்த நடவடிக்கை அமெரிக்காவுடனான வர்த்தகத்தை மீண்டும் தொடங்குவதற்கான பேச்சுவார்த்தைகளின் ஒரு பகுதியாகும். கனேடியர்கள் மூலம் பெறப்படும் வருவாய்க்கு மூன்று சதவீத வரி விதிக்கப்பட்டது. மேலும் இது அமெரிக்க நிறுவனங்களிடமிருந்து சுமார் இரண்டு பில்லியன் டாலர்கள் வருமானத்தை ஈட்ட உதவும் என எதிர்பார்க்கப்பட்டது. அந்த வகையில் முதல் கட்டணம் கடந்த ஜூலை முதலாம் திகதி செலுத்தப்பட வேண்டியிருந்தது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் கிடைத்த லாபங்களை அடிப்படையாக கொண்டதாகும். அதேவேளை குறித்த நிறுவனங்களிடமிருந்து பணம் வசூலிக்கப்பட்டாலும் வரியை ரத்து செய்யும் சட்டத்தை நாடாளுமன்றம் அதிகாரப்பூர்வமாக நிறைவேற்றும் வரை பணத்தை திரும்ப பெற முடியாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் செப்டம்பர் பதினைந்தாம் திகதி வரை கனேடிய நாடாளுமன்றம் விடுமுறையில் உள்ளது. இந்த காலப்பகுதியில் டிஜிட்டல் வரி வருமானத்தை தாக்கல் செய்வதற்கான தேவையை சி ஆர் ஏ இடைநிறுத்தியுள்ளதுடன் பணம் வசூலிப்பதையும் நிறுத்தி வைத்துள்ளது என அறிவித்துள்ளது.